Your honour, எனது கட்சிக்காரர் விஸ்வா உண்மையிலே ஒரு நிரபராதி. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு மனிதனையும் குற்றவாளியாக்குகிறது. அதுவேதான் விஸ்வாவையும் ஆக்கியது.
என்ன சந்தர்ப்பம்
தெரியாதா? சிகரெட் குடிக்கிற சந்தர்ப்பத்துல தான் விஸ்வா டென்ஷன் ஆவான்.
அதுக்கே டென்ஷன் ஆகணும்.
அட சிகரெட் கிடைச்சி ஆஃப் கிடைக்கலன்னா மானமுள்ள மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானா?
சரி, ஆஃப் கிடைச்சிட்டா?
அப்பவும் இவன் ஆஃப் அடிக்கும் போது பக்கத்துல ஒரு ஃபிகர் புல் அடிச்சா இவன் டென்ஷன் ஆக மாட்டானா?
ஏய்,
அட சும்மா ஜாலிக்கு பேசுற பாப்பா, அதை போய் சீரியஸா. ஆனா உண்மையில இன்னைக்கு அந்த பத்மினி அம்மா பேசுற பேச்சுல மயங்கித்தான் அதுகிட்ட அடிச்ச பணத்தை அதுகிட்டே திருப்பி கொடுத்துட்டான். ஏன்பா?
அந்த அம்மா வாங்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலையேடா.
ஆனா சூப்பர் ஆர்குமெண்ட் பண்ணுச்சுலாப்பா.
எப்பா அந்த அம்மா ஆர்குமெண்ட் மட்டுமா சூப்பர், ஆளு கூட தான் சூப்பர். செம்ம கட்டப்பா. ஒரு அவருக்கு எவ்வளவு வாங்கும்? செக்கா வாங்குமா கேஷா வாங்குமா?
விட்டா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம்னு கேப்ப போல இருக்கு. ஆமா, எது கேக்குற?
அட ஆர்குமெண்ட்டுக்கு தான்.
ஐயோ அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா.
ஏ விஸ்வா, ஆர்குமெண்ட்டுக்கு வெறும் பணம் மட்டும் தான் கொடுப்பியா, இல்ல உங்களுக்குள்ள வேற ஏதாவது?
என்ன சொன்ன? இனிமே அந்த அம்மா பத்தி ஏதாவது சொன்ன?
டேய் அவன் மூட மாத்திரா. டேய்
ஏப்பா விஸ்வா, எனக்கு ஒரு சந்தேகம். ஏன் உங்க அண்ணன் உங்க கூட தங்குறது இல்ல?
ஏன் உங்க அப்பா உங்க அம்மா கூட தங்குறது இல்ல?
உனக்கு இது தேவையாடா?
வா, எவ்வளோ
ப ப ப ப ப ப
மீதி நீயே வச்சுக்க.
ப ப.
ம்,
மறுபடியும் விஸ்வா ஜாலி ஆயிட்டான். கேட்டுற வேண்டியதா.
என்ன கேட்க போற?
எங்க எல்லாருக்கும் மோர் வேணும் விஸ்வா. சிரிச்சுட்டான். எங்க எல்லாருக்கும் பீர் வேணும் விஸ்வா, வாங்கி குடுப்பியா?
ஓகே.
ஏண்டா ராயல் மியூசிக் அடிக்கிறீங்க?
அதானே எங்க விஸ்வாவுக்காக ராயபுரம் குத்து குத்துங்கடா.
மகாஜனங்களே, உங்களை வியப்பில் ஆழ்த்தும் வீர சாகசத்தை கண்டுகளியுங்கள். ஒரு சிறிய தீக்குச்சி உங்கள் விரலை சுட்டாலே உங்களால் தாங்க முடியுமா? ஆனால் இந்த இளைஞன் வயிற்று பிழைப்பிற்காக தன் உடம்பு முழுவதும் நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு இவ்வளவு உயரத்திலிருந்து குதித்து உங்களை வியப்பில் ஆழ்த்தப் போகின்றான்.
ஐயோ, சின்ன வயசுல அப்படி தீ வச்சுக்கிறானே.
ஐயோ ஆமா, அறுபது வயசுல வேஸ்டா இருக்கிறியே, இங்க வைக்க வேண்டியதானே தீய.
ஏன் உன் பொண்டாட்டி போய் தீ வைக்கிறதானே?
ஏன் உன் பொண்ணை கட்டி வைங்க, உனக்கே வைக்கிறேன்.
என் பொண்ணு இவதான் கட்டிக்க.
என்ன விஸ்வா இப்படி பண்ணிட்டான்? ஏன்பா அவன் சொன்னா இவன் வரலாமா? நல்லா ஏமாத்திட்டான்ப்பா. எவனையும் காணோம் பாத்தியா?
நேருக்கு நேரம் மோதணும்னு சொன்னானுங்க.
ம் அதானே காலையில அஞ்சு மணிக்கு வாயில சுருட்டும் கையில சொம்புமா உட்கார்ற ஏரியா பாது.
மோதிர ஏரியாவது
இங்க இருந்து ஆந்திரா வரைக்கும் அதானே.
அவன் சொன்னா எங்களையும் கூட்டு வந்துடுறதா?
ஒரு பீர் வாங்கி தரேன்னு ஆசை காட்டினாப்பா.
அப்படியா? சரி சரி சரி.
ஏய், என்ன இத்தனை ட்ரெயின் வருது? என்னப்பா இவ்வளவு டல்லா இருக்கிறான்? ஏப்பா இன்னைக்கு என்ன நாள் சொல்லு அவங்கிட்ட.
வெள்ளிக்கிழமை.
நேத்தைக்கு வரைக்கும் வியாழக்கிழமை சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன அர்த்தம்?
டேய் சும்மா நீ வேற. இன்னைக்கு காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. அப்படின்னா என்ன தெரியுமா? காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள். காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள். காதலி சரியில்லைன்னா அவளை மாத்துற நாள். மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள். இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவ கூட ஏதாவது கசமுசாவா, சண்டையா, இல்ல நாளைக்கு பாக்ஸிங்கிறதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்திருக்கியா? அவ கொடுக்கிற உற்சாகத்துல தான் நல்லா பாக்ஸிங் பண்ண முடியும். அது உனக்கு தெரியுமா? காதலி is the secret of energy. இந்த பாரு, பூந்தமல்லியில இருந்து ஒரு குரூப் வந்து இங்க ஆட போகுது தெரியுமா? தண்டையார்பேட்டில இருந்து வேற ஒரு குரூப் வருது. இது போக அடையாறுல இருந்து அல்போன்சான ஒரு ஃபிகர் வருது. இந்த மாதிரி நேரத்துல நீ இப்படி வந்து உட்கார்ந்துருக்கலாமா? வா, நம்ம எல்லாரும் ஜாலியா ஆடலாம் வா.
நான் வரல,
ஏய் வந்துட்டாங்கப்பா.
ஏ வந்துட்டாங்கப்பா. ஏ பாப்பா பாப்பா பாக்கலாம் வாப்பா,
வாப்பா
இல்லை நீங்களே போயிட்டு வாங்க.
போகவா? சரி ஓகே, நாம ஒரு ரவுண்ட் ஆடிட்டு வரலாம். அதுக்குள்ள அண்ணன் ரெண்டு ரவுண்ட் ஏத்துட்டு வாங்கப்பா.
வா போலாம் வா.
அண்ணாசி தாண்டா, எல்லாருக்கும் வெட்டி கொடு.
காசு எது காசா?
காசா?
டேய், அதைத்தானே உங்ககிட்ட வசூல் பண்ண வந்திருக்கோம்.
பேப்பர் பாத்தியா?
என்னடா கிரிக்கெட்ல தோத்துட்டோமா?
நம்ம ஏரியால கஜான ரவுடி முளைச்சிருக்கான், நம்ம பார்டர்ல அவன் வசூல் பண்ணிட்டு இருக்கான்.
நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா. ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது, இருக்க விடவும் மாட்டேன். சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான். நிறுத்து, இது எல்லாத்தையும் நிறுத்து.
இருபது வருஷமா பிடிக்கிறேன், திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது?
சர்ப்பு முப்பாடு சொன்னது இதே இல்ல, உன் ரவுடி சத்த.
அதையும் நிறுத்த முடியாது.
ஏ
நீ நிறுத்த சொன்னது என் ரவுடிஸ் இல்லையா? ஐம்பது பேர் வீட்டுல ஏறிடா அடுப்புயா.
என்ன சொல்ற?
ஆமா, சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு, தண்டையார்பட்டில இருபத்தஞ்சு வீடு.
இவனுக்கு இத்தனை சின்ன வீடா?
நோ, சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு செயல் எடுக்க விட்டுருக்கேன், தண்டையார்பட்டில இருபத்தஞ்சு வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன்.
என்ன
இதை நிறுத்துனா, என் ரவுடிசத்தை நிறுத்துனா அத்தனை குடும்பம் நடுத்தலையா? பசி பட்டினி
நிறுத்தித்தான் ஆகணும்.
முடியாது.
நிறுத்தணும்டா நீ.
அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
யாரை நிறுத்த சொல்ற? எதை நிறுத்த சொல்ற?
கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் புகைய கக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
சீக்கா
குப்பை லாரி ஒரு இடத்துல இருக்க குப்பையெல்லாம் அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அரப்பு,
கொலாடியில பொம்பளைங்க குடிக்கிற தண்ணிக்கு சண்டை போறாங்களே, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா.
ஏன்
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம். ஆனா நீ நிறுத்தணும்.
முடியாது?
வப்பேன், நிறுத்த வப்பேன்டா.
எதை வப்ப?
என் சவாலை ஏத்துக்கிறியா நீ?
என்ன சவால்?
பல்லால மூக்க கடிப்பியா? நிறுத்தா. இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா நம்பியார்லாம் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா. பல்லால மூக்க கடிப்பியா?
யார் மூக்க கடிக்கணும்?
ஓம் பல்லால ஓம் மூக்க.
<laughs>
இந்த பார், என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன். என்னால முடியல. அதே மாதிரி உன் பல்லால மூக்க கடிச்சிட்டேன்னா இன்னையோட ரவுடிசத்தை நிறுத்திடுறேன். இந்த கடி கடி பார்க்கலாம்.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான். சொத்த வித்தைய செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறா. டேய் சொத்த, பல்லால மூக்க கடிச்சு காட்டுறா.
ம், பாத்துக்க. ஜுஜுபி.
போதும், வாழை உரையில போடு.
சர்ப்பு, இவ்வளவு பெரிய ரவுடியா ஒரே ஒரு வார்த்தையில
மாத்திட்டியப்பா. விட்டுரு, அழுகை விடும், அழுகை விட்டுரு.
நீங்க எல்லாம் அண்ணாச்சி வேணும்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.